இந்த உலகத்திலே எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் எது? இது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த கேள்விக்கு பொருத்தமான ஒரு பதிலை உங்களாலே சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். பணம்னு சொல்லலாமா? கையில் காசு இல்லாதவங்கிட்ட ஒரு 10 ரூபாயை கொடுத்தா அது அவனுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். ஏற்கனவே வருமான வரி பிரச்சனையில் இருக்கிறவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் பணம் இந்தாங்கன்னு சொன்னால் அது சங்கடத்தை தான் கொடுக்கும். சரி, இனிப்புன்னு சொல்லலாமா? சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு அது என்ன சந்தோஷத்தையாக கொடுக்கும்? ஆக எல்லாருக்கும் வேறுபாடு இல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது வேற ஏதோ ஒன்று இருக்குது. அது என்னன்னு கண்டுபிடிப்போம். ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கும் இதே சந்தேகம் வந்துட்டது. அதாவது எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடிய பொருள் எதுன்னு. இதுக்கு பதில் தெரிஞ்சிக்க ஆசைப்பட்டார். சரி, அதுக்கு என்ன செய்யலாம்னு யோசித்தார். நாட்டு மக்களுக்கு பகிரங்கமாக ஒரு அறிவிப்பு கொடுத்தார். நம்ம நாட்டு மக்கள் இன்பம் தரக்கூடிய பொருள் எதுன்னு நினைக்கிறீங்களோ அதை கொண்டு வந்து அரண்மனையில் உள்ள கண்காட்சி மண்டபத்திலே வைக்கலாம். அப்படி அவங்க வைக்கிற பொருள்களில் எது எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடியதாக இருக்குமோ அதை வச்சவருக்கு 1000 பொற்காசுகள் பரிசு அப்படின்னு அறிவிச்சிட்டார். ஜனங்கள் இந்த அறிவிப்பை கேட்டாங்க. சும்மா இருப்பாங்களா? 1000 பொற்காசுகளாச்சே, சும்மாவா? அவங்கவுங்க கையில் என்னென்ன கிடைச்சதோ அதையெல்லாம் கொண்டாந்து அரண்மனை காட்சி மண்டபத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா ராஜா அங்கே வந்தார். ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டே வந்தார். முதல்ல ஒரு குயில் இருந்தது, இனிமையாக பாடக்கூடிய குயில். இந்த குயிலோட இன்னிசை எல்லாருக்கும் இன்பம் தரக்கூடியது தான். இருந்தாலும் காது கேளாதவர்களுக்கு இந்த இசை எப்படி இன்பம் தர முடியும்? ஆக இது சரியில்லைன்னுட்டார் ராஜா. அடுத்தபடியாக போனார். என்ன வச்சுருக்காங்கன்னு பார்த்தார். ஒரு அழகான மயில் அங்கே தோகை விரித்து ஆடிக்கிட்டு இருந்தது. இந்த மயிலோட ஆட்டம் மனசுக்கு இன்பம் தரக்கூடியது தான். இருந்தாலும் பார்வையற்றோர் இந்த ஆட்டத்தை பார்த்து ரசிக்க முடியாது. அதனாலே இதுவும் சரியில்லைன்னுட்டார். அதுக்கு அடுத்தபடியாக போனார். பல வகையான இனிப்பு பண்டங்கள் வச்சுருந்தாங்க. அதை பார்த்தார். வயசானவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் இது இன்பம் தராது, துன்பம்தான் கொடுக்கும்னாரு. இப்படியே பார்த்துக்கிட்டே போனார். அழகான மலர்கள், கனிகள், ஓவியங்கள் எதுவும் பொருத்தமாக தெரியலை. சகல பேருக்கும் இன்பம் தரக்கூடிய வகையில் எதுவுமே இல்லை. கடைசியாக வந்தார். அங்கே ஒரு களிமண் பொம்மை இருந்தது.
அது என்ன பொம்மைன்னா, பசியாலே வாடி இருக்கிற ஒருத்தருக்கு ஒரு அம்மா இனிமையாக பேசிக்கிட்டு சோறு போடுறது மாதிரி அந்த பொம்மையை செஞ்சுருந்தாங்க. அதுக்கு கீழே அன்புன்னு எழுதியிருந்தது. ராஜா பளிச்சுன்னு ஒரு முடிவுக்கு வந்தார். அந்த பொம்மையை செய்த சிற்பியை வர வச்சார். பரிசு கொடுத்தார். அன்பு ஒன்று தான் எல்லாருக்கும் இன்பம் அளிக்கக்கூடிய பொருள். காது கேளாதவர்களும் அதை கேட்க முடியும், பார்வை இல்லாதவர்களும் அதை பார்க்க முடியும், குழந்தைகளும் அதை உணர முடியும் அப்படின்னு அதுக்கும் விளக்கம் கொடுத்தார் ராஜா. இந்த உலகத்திலே எல்லாருக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பொருள் அன்புதான் என கூறி முடித்தார்.